நம்ம இட்லிக்கு எப்பெல்லாம் சாம்பார் தொட்டுக்கிறோமோ, சாதத்துக்கு எப்பெல்லாம் சாம்பார் ஊற்றி சாப்பிட்றோமோ, அப்பெல்லாம் நம்ம தஞ்சாவூருக்கு நன்றி சொல்லணும். காரணம், சாம்பாரை கண்டுபிடித்தது தஞ்சை மன்னர் சாம்பாஜி போன்ஸ்லே. ஆமாம் சார், நகைச்சுவைக்காக சொல்லலை. உண்மையிலேயே போன்ஸ்லே மன்னர்களின் ஆட்சியின் கீழ் தான் தஞ்சை மாநகரம் இருந்தது. மராட்டிய மன்னன் சிவாஜியினுடைய மகனாக இருந்த சாம்பாஜி போன்ஸ்லே சமையல் கலையிலே ரொம்ப ஆர்வம் மிக்கவர். அவர் என்ன பண்றாரு, ஆம்டி அப்படின்னு சொல்லி ஒரு மராட்டிய உணவு இருக்கு. அந்த உணவை ப்ரிப்பேர் பண்றப்ப அதுக்கு இன்கிரீடியன்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ சாறு. அந்த எலுமிச்சம்பழ சாறை ஒரு நாள் எடுத்துட்டு கொஞ்சம் புளி, கொஞ்சம் காய்கறி, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுக்குறாரு. சாப்பிட்றவங்களாம் பிரமாதமாக இருக்கே, ரொம்ப ருசியாக இருக்கேங்கிறாங்க. அதுதான் சாம்பார். அதில் நம்ம மானே தேனே பொன்மானேலாம் போட்டு கொஞ்சம் மசாலா பொருட்கள்லாம் போட்டு தான் இன்றைக்கி சாம்பார்னு சாப்பிட்றோம். அந்த சாம்பாரை கண்டுபிடித்த பெருமைக்கு சொந்தக்காரர்கள் தஞ்சை மண்ணை சேர்ந்த மன்னர் சாம்போஜி போன்ஸ்லே. அவர் பெயரால் தான் சாம்பார் வழங்கப்படுகிறது.